நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
அந்த இதற்கு வந்த பிறகு என்ன திட்டம் கொண்டாந்துருக்காரு தெரியுங்களா? குப்பை கொட்டும் வளாகத்தில் உயர் எரிவாயு பயோ சிஎன்ஜி அந்த நிலையம் அமைக்க போறாங்க. தானியங்கி பொருள் மீட்பு நிலையம், ஆட்டோமேட்டிக் ரெக்கவரி ஃபெசிலிட்டி ஸ்டேஷன். அடுத்தது 21 மெகாவாட் தயாரிக்கிற அந்த திடப்பொருளை தயாரிக்கிற திட்டம். இதுக்கெல்லாம் சேர்ந்து அது 4 திட்டத்தை முடிக்கிறதுக்கு எவ்வளோ தெரியுங்களா? 3450 கோடி. இது இந்த பட்ஜெட்டில் சட்டமன்ற உறுப்பினர்களுடைய முயற்சியால் நம்மளுடைய பெரம்பூர் தொகுதி கிடைத்த ஒரு பெரிய திட்டம். இந்த நன்மையை செய்து கொடுக்க மட்டும் கூறி, அடுத்தது உங்களுக்கு கிடைச்சா ஒன்று சொல்கிறேன். நம்முடைய சென்னை நகரத்துக்கு 6வது நீர்த்தேக்க திட்டம், 5 நீர்த்தேக்க திட்டம் இருக்குது. அது மூலம் தான் நம்ம தண்ணி பெற்றுக்கிட்டு இருக்கோம். அது எங்கடான்னு கேட்டிங்கன்னா ஓஎம்ஆர் ரோடுலையும் ஈசா ரோடுலையும் இடப்பட்டுள்ள நில 2000 ஏக்கர் நிலத்தில் ஒரு நீர்த்தேக்கம் கட்டி மக்களுக்கு தண்ணி கொடுக்குற திட்டத்தையும் இந்த இதில் தெரிவிச்சிருக்காரு. ஆகவே வருகின்ற காலங்களில் நீங்கள் எல்லாம் உங்களுக்காகவே செயல்பட்டு கொண்டிருக்கின்ற நம்முடைய தளபதி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தொடர வேண்டும். நீங்களெல்லாம் நன்மைகள் பெற வேண்டும். நாமெல்லாம் சமுதாயத்தில் சம பெற வேண்டும். ஆகவே வருங்காலத்தில் வருகிற 2026 தேர்தலில் எந்த விதமான சிந்தனையும் இல்லாமல் உதயசூரியனுக்கு வாக்களித்து மீண்டும் நம்முடைய தளபதியை அரவணையில் அழைத்து ஆட்சியில் அமைக்க வேண்டும் என்று உங்களுடைய கேட்டுக்கொண்டு, தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், இதுவே தலைவர் தளபதியுடைய இலக்கு என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு துரும்பு எடுத்து போட்டிருக்கியா? உன் யோகியதையை சொல்லட்டுமா? 15-16 கோடிக்கு ஒரு கார் வாங்கினார், ரோல்ஸ் ராய்ஸ் ஒரு கார் வாங்கினார் அவர். அந்த காருக்கு வரி கட்ட மறுத்துட்டு முடியாதுன்னு சொன்னவர் தான் இவர். வரி கட்டணும், கார் இறக்குமதி பண்ணா. நம்ம வந்து ஒரு பைக்கை வாங்கினா டேக்ஸ் கட்டுறோம், ரோட் டேக்ஸ் கட்டுறோம் இல்லையா? ஒரு ஆக்டிவா வாங்குவோம், ஒரு ஸ்கூட்டி வாங்குவோம், ஏழை மக்கள் நம்ம கட்டுறோம் ரோட் டேக்ஸ், இறக்குமதி வரி கட்டுறோம். அவன் கட்ட மாட்றான், கோர்ட்டுக்கு போகிறான், என்னால் கட்ட முடியாதுன்னு சொல்கிறான். கோர்ட்டு கேட்டது, இவ்வளோ ரூபா கொடுத்து இவ்வளோ ரூபா சம்பாதிக்கிறியே, உச்ச நடிகர் உன்னை பீத்திக்கிறியே, உயர்ந்த நடிகர்னு சொல்லிக்கிறியே, நீ இவ்வளோ ரூபா 15 கோடிக்கு பணம் கார் வாங்கியிருக்கியே, அதுக்கான வரி கட்ட முடியாதா? வரி கட்டலைன்னா காரை பறிமுதல் செய்கிறேன்னு சொன்ன பிறகு மன்னிப்பு கேட்டு வரி கட்டினவர் தான் யோகியம் இவர்.
யோசனை பண்ணி பாருங்க. புத்தர் வேஷம் போட்டலாமா? அவர் கூட இருக்கிறது யார் தெரியுமா? லாட்ரி மார்ட்டின்னு போலி லாட்ரி வித்தவன். அவன் தமிழ்நாடு லாட்ரி விற்கிறதுக்கு வந்தான், தலைவர் ஒத்துக்கல. அதான் அவன் திட்டுறான் அவன் மருமகன். மாட்டியோட மருமகன் அர்ஜுன் ஆதவ் அர்ஜுனா ஒருத்தன் கூட சுத்துறான். லாட்ரி டிக்கெட் என்ன தெரியும், கதை தெரியுமா? லாட்ரி டிக்கெட்டை வந்து 10 லட்சத்துக்கு டிக்கெட் பிரிண்ட் பண்ண அதிகாரம் வாங்கிடுவான். 10 லட்சம் டிக்கெட் அடிக்கணும் உரிமை வாங்கிட்டு 50 லட்சம் டிக்கெட் அடிப்பான் போலியா. இவன் தமிழ்நாட்டில் ஆட்சி வந்து தலைவர்கிட்ட சொல்லி கேட்டு பார்த்தான். தலைவர் சொல்லிட்டார், லாட்டரியால குடும்பங்கள் அழிந்து விடும், அன்றாட கூலி செய்யற தோழாளியை லாட்டரியில் போய் அழிஞ்சிருவான், குடும்பம் நடுத்தருக்கு வந்துடும், நான் லாட்டரி அனுமதிக்க மாட்டேன்னு சொன்னார் முதலமைச்சர். அதுக்காக திட்டுறியா எங்களை? உரிமையில் காப்பாற்றப்பட சொல்லி நல்ல வாய்ப்பு நல்கி ரவி உள்ளிட்ட நிர்வாகி நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வரை உங்கள் ஆதரவு இருக்கும் வரை நீங்கள் சரியாக இந்த அரசின் செயல்பாட்டுகளை, இது நமக்காகத்தான் நடக்கிறது, நம் எதிர்காலத்துக்காகத்தான் நடக்கிறது, நம் பிள்ளைகளின் எதிர்காலத்துக்காகத்தான் இவ்வளவு திட்டங்கள் நடைபெறுகிறது என்று புரிந்து கொள்ளும் வரை தமிழ்நாட்டை யாராலும் கைப்பற்ற முடியாது. தமிழ்நாடு நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி இன்னும் 5 ஆண்டு திமுக ஆட்சி இருந்தால் சென்னை வந்து சொர்க்க பூமியாக இருக்கும். அதை உத்தரவாதமாக சொல்கிறார். அத்தனை வளர்ச்சி திட்டங்களை தலைவர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். ஆகவே நிச்சயமாக தமிழ்நாடு போராடும். எத்தனை அடக்குமுறைகள் வந்தாலும், எவ்வளவு நிதிகளை நிறுத்தி வச்சு எங்களை நீங்கள் மிரட்டினாலும், எவ்வளவு பொய்களை ஊழல் குற்றச்சாட்டுகளை சொன்னாலும், எவ்வளவு இடி சிபிஐன்னு எத்தனை ஏன் இராணுவத்தையே கொண்டு வந்து எங்களை மிரட்டினாலும், எத்தனை பேரை கைது செய்து பார்த்தாலும் நாங்கள் கொள்கையிலிருந்து நகர மாட்டோம். நிச்சயமாக எங்கள் தமிழ்நாட்டு மக்களின் சுயமரியாதை தான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு முக்கியம். தமிழ்நாட்டின் வளர்ச்சி தான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு முக்கியம். தமிழ்நாட்டு மக்களை உறுதுணையாக இன்று அன்றும் இன்றும் என்றும் திமுக தான் நிற்கும் என்று கூறிக்கொண்டு எங்களுடைய திராவிட மாடல் அரசின் நாயகர் தலைவர் தளபதி அவர்களுக்கு உங்கள் அனைவரின் சார்பில் எங்களுடைய அன்பான பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து ஆதரவு தெரிவிங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த நல்ல வாய்ப்பை அளித்த வடக்கு 37வது வட்ட திமுகவுக்கும் பெரம்பூர் வடக்கு பகுதி சென்னை வடக்கு மாவட்ட கழகத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.